புதுச்சேரியில் நடைபெற்ற சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் anbumani ramadoss இடையே மோதல் போக்கானது நிலவியிருக்கிறது. புதிய நிர்வாகி நியமனம் தொடர்பாக இந்த மோதலானது வெடித்திருக்கிறது. முகுந்தன் என்பவர் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்பட்டதற்கு anbumani ramadoss எதிர்ப்பு தெரிவித்தார். இதையடுத்து இருவருக்குள்ளும் மோதல் போக்கானது வெடித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பாமக நிறுவனர் ராமதாஸ் anbumani ramadoss இடையே மோதல் போக்கானது நிலவி வருகிறது. இது குறித்தான கருத்துக்களை பதிவிடுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ப. கிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் anbumani ramadoss இடையே புதிய நிர்வாகி நியமனம் தொடர்பாக ஒரு மோதல் போக்கானது நிலவி வருகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நீண்ட காலமே பல விஷயங்கள்ல அன்புமணியினுடைய நிலைப்பாட்டுக்கும் ராமதாஸோட நிலைப்பாட்டுக்கும் ஒத்து போகாத நிலை ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கு. எந்த கட்சியோட கூட்டணி அமைத்தல் போன்ற பல விஷயங்கள்ல அது வந்து அப்படியே மெதுவா நீர் பூத்த நெருப்பு மாதிரி இருந்தது. இப்போ அது வெடிச்சிருக்கு. ஆனா வெடிப்பதற்கு ஒரு காரணமா இருந்தது வந்து முகுந்தன்றவருடைய நியமனம். அன்புமணி சொல்றதுல ஒரு நியாயம் இருப்பதாகத்தான் புரிகிறது. அனுபவம் இல்லாதவர்களுக்கு ஏன் பதவி தரணும்? கட்சி இப்போ தேர்தலை ஓராண்டுல சந்திக்கக்கூடிய சூழல்ல இன்னும் அனுபவமே இல்லாதவரை ஏன் நியமிக்கணும் என்ற பார்வை அவருக்கு இருக்கு. ஆகையினால இந்த கூட்டத்திலேயே, பொதுக்கூட்டத்திலேயே ரெண்டு பேருக்கும் மோதல் வெடிச்சிருக்கு என்றது பார்க்கணும். ரெண்டாவது, இந்த சூழல்ல கூட முதியவரான ராமதாஸ் நான் உருவாக்கிய கட்சி, எனக்கு விருப்பப்பட என்னுடைய நிலைப்பாட்டுல விருப்பம் இல்லைன்னா வெளியில போ என்று மகனுக்கே ஒரு எச்சரிக்கை விட்ட மாதிரி தெரியுது. அப்படிதான் பார்க்கணும். ஆக குடும்ப பூசல் கட்சி பூசலாக வெளிப்பட்டிருக்கு.
வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ப. கிருஷ்ணன்.